அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்று ஏழு, மானம். குறள் எண் தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு. சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். புகழுடனே பேராண்மையை விரும்புகின்றவர் புகழ் தேடும் போதும் குடிப்பெருமைக்கு இழிவு தரும் செயல்களைச் செய்ய மாட்டார்கள். புகழுடனே பேராண்மையை விரும்புகின்றவர் புகழ் தேடும் போதும் குடிப்பெருமைக்கு இழிவு தரும் செயல்களைச் செய்ய மாட்டார்கள். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.